துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதம் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்று அலசி பார்க்கின்றபோது, நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல காலம் இனிதாக பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும், இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்திலும் பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் முதல்தரமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. ஏனெனில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய சஞ்சாரதூர பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் வலுப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் பலப்படுத்துகின்றன. இங்கு புதன் ஆட்சி பலம் பெற்று அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளில் உங்களுக்கு மிகவும் அருமையாக குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் குருபகவானுடைய சுபபார்வையால் பல்வேறு விதங்களான வீண்விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்த பெறுவதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லபல மாற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர யோகங்கள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கின்றது. உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் பலமாக ஏற்படுகிறது. உங்களுடைய குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு விதங்களான ஆரோக்கிய தொந்தரவுகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், சிரமங்கள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தும் நீங்கி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பண உதவி மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர யோகம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகனாக உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக உங்களுடைய ராசிக்கு 4, 5, 6 போன்ற இடங்களில் பலமாக பயணிக்க உள்ளார். சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார்.
எனவே உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகையிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சந்திரன் எடுத்துக்காட்டுகிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், நான்காமிடமான சுகஸ்தானம் மற்றும் 12ஆம் இடமான செலவுஸ்தானம் போன்ற இடங்களை தன்னுடைய சுப பார்வையால் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை தன்னுடைய சுபபார்வையால் குருபகவான் பலப்படுத்துகிறார். அங்கு சுக்கிரன் கேதுவுடன் சேர்க்கை பெற்று ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான தோஷங்களை குருபகவான் நீக்கி குரு தன்னுடைய சுபபார்வையால் வீண்விரய செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீண்விரய செலவுகளை சுபவிரய செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இனிமையான செய்திகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திர பகவானும் பலமாக இருப்பதால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் மிகச்சிறப்பான வெற்றியோகங்கள் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரனும் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவும் மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுக்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு உங்களுக்கு அசுர வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாமிடத்தில் ராகு சஞ்சரிப்பதன் காரணமாக இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்களை உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறது. எனவே இந்த நல்ல வாய்ப்புகளை நழுவவிட்டுவிடாமல் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறாக சரியாக பயன்படுத்திக் கொள்வதால் பல்வேறு விதங்களான கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளை இனிதாக நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய கடுமையான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள் என அனைத்தும் நீங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
எனவே உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரத்தில் அமைகின்றது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய கடுமையான சிரமங்கள் நீங்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர யோகம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை சனிபகவான் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றார். வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. செவ்வாய் பகவான் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி அனுகூலமாக பல புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் வீண் சிரமங்களையும் சிக்கல்களையும் அலைச்சல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதோடு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிகச்சிறப்பாகவும் சாதகமாகவும் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. எனவே இந்த வார காலகட்டத்தை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான தாமதங்கள், தடைகள், சிரமங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிறப்பான முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல புதிய ஒப்பந்ததாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் என அனைவரையும் சேர்ப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. புதிய பங்குதாரர்களை இணைப்பதால் தொழில் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பாராத அசுர வளர்ச்சிகளை இந்த வாரத்தில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வார காலகட்டத்தில் மிகவும் பலமாக ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேதுவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிரன் மற்றும் கேதுவின் மீது குருவின் சுபபார்வை பலமாக விழுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் இருக்கிறார். எனவே கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறந்த நல்லபல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். எனவே வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் நீங்குகிறது. உங்களுடைய மன கஷ்டநஷ்டங்கள் நீங்கி மனமகிழ்ச்சி பெறக்கூடிய விதத்தில் பல நன்மைகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மாநில மத்திய அரசின் சலுகைகளும் இந்த வாரத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான அதிகபட்ச நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. அரசியல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் சூரியன் போன்ற கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் ஆதாயங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளும்போது நன்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய யோகங்கள் உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் அதில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகச்சிறப்பான விதத்தில் திட்டமிட்டு செயல்படுவதற்கான நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிரடியான வளர்ச்சிகள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து கொடுக்கிறார். புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களை பொறுத்தமட்டில் பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. புதிய விளைநிலம் வாங்குதல், விவசாயம் சார்ந்த பணிகளை அறிவு நுட்பத்துடன் நுணுக்கமாக கையாளுதல் போன்ற நல்ல வாய்ப்புகளை நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அசுர வளர்ச்சிகள் உண்டு. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.